டேய் என்னடா சொல்ற?
ஓ ஏய், என் புள்ள வேலை செய்யறாங்க அம்மா கூட.
அப்படி சொல்லிடா பாவி.
நான் சாமியாரா கூட இருக்கிறேன், அங்கங்க உண்டி தூக்கிட்டு போவேன்.
ஆமா, உள்ளி தூக்கின்னு போவியா?
ஆடா வசூல் பாடி யாருமா கோயந்தா கோயந்தா அதை சொல்லிக்கிறேன்.
சாமியாரா கூட போவியா? சாமியார் வசந்தம் பண்ணி வர்றாரா?
அவர் வேலை அவர் செய்வார், என் வேலையை அவர் பார்க்க.
இந்த உலகத்திலே 84 ஜீவராசிகளும் பார்க்கக்கூடிய கடவுள் ராயனுடைய கணவர் அப்படி இருக்க ஏண்டா இப்படி பெண்ணாக வந்தால் பயபக்தியோடு இருக்க வேண்டும்.
ஆமா. இப்படி இருக்கிறமா?
இந்திய தினம் அவசரமா ஓடி வந்து காரணம் என்ன?
பகவான் வர சொல்லுகிறார், அங்க போய் பார்க்கலாமா?
புறப்பட்டு சென்று காணலாம். உந்தன் பாதமே அன்பர் பாதமே அருளாளர்
பெண்ணே மங்களட்சுமி,
தங்களுடைய பொற்பாத கமலங்களுக்கு உங்கள் மனைவி மங்களலட்சுமி அநேக கோடி வந்தனம்.
வாழியந்த கண்மணி வையகத்தில் கண்மணி வரவழைத்த காரண வாட்டி ஊரை பெண்கேளுமே. மங்களலட்சுமி நீ வாழி அடி வாழி அந்த கண்மணி வையகத்தில் கண்மணி வரவழைத்த காரண வாட்டி ஊரை பெண்கேளுமே.
சுவாமி
இந்த ஆழி சூழ்ந்துலாகினில் அதிக சம்பத்தோட தாழ்வில்லாமல் எப்போதோ தழைத்து களி கூட. மங்களலட்சுமி, ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் நல்ல முறையிலே வாழ்வாங்க வாழ வேண்டும்.
சுவாமி, அப்படி உங்களுடைய ஆசீர்வாதத்திலே எந்த விதமான குறையில்லாமல் வாழ்ந்து வர சுவாமி. இருந்தாலும் என்னை காவலன் விடுத்து அழைத்த காரணம் சொல்லுங்க
உட்காரு உட்காரு உட்காரு.
என்னமானே?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஓ அருமாகிறீங்க.
பாத்தியா எப்படி இருக்கு பாத்தியா?
ஒரு எனக்கு தான் வேட்டேஜில் ஆகுது.
சதியும் பதியும் இப்படி ஒற்றுமையா இருந்தா அந்த வாழ்க்கை இடிக்கும்.
என் கூட கசக்குது, உந்து இருக்குது, அந்த கசக்குது.
ஏய் ஏண்டா நாங்க ஒற்றுமையா இருக்கிறது உனக்கு என்ன கஷ்டமா இருக்கு?
ஓ ஒரு நாள் என் பொண்டாட்டி இது மேல பக்கத்துல உட்காந்தது கிடையாது.
ஏய் நீ எங்க போறியா?
ஐயோ என்னங்க
நான் சொல்றத கேளு.
சீக்கிரம் சொல்லுங்க.
அடி வந்ததாடி நல்ல காலம் வாகுடன் மனக்கோலம் காலம்.
டேய், பாவி, பாத்தியாடா? கேட்டடா? என்ன சொன்னாரு பாத்தியா? எங்க வீட்டுக்காரு என்ன அழைத்து வந்தது நல்ல காலம் அப்படின்னு சொன்னாரு. உனக்கு ஏதாவது புரியுதா? என்ன தெரியுதா?
அது போட போகுது கீவி போகுதுன்னு பேர் அந்த பாண்டியம்மா. ரோதனா உனக்கு காலானா தெரியாதா?
டேய் ஏடா
வேணா காலா உனக்கு தெரியாது.
எனக்கு ஏடா தெரியும்?
அந்த காளான் குப்பையில இருக்கும். அந்த குப்பையில இருக்கிற காளான் பிடிக்காந்து அந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு கச்சி கருவாடு போட்டு நல்லா கடைஞ்சிட்டு
புடிங்க வந்து ஐயோ அட பாவி, நீ சொல்வது காளா
என்ன அப்படின்னு சிரிக்கிறான். ஓ ஆடா அத்தை நல்லா வேவிச்சு நக்கி பாரு இட்லியா கூட
சனினு சனினு கவனிங்க.
எலும்பு தடிதான்.
காளான்
ஆமா ஏங்க என்ன?
எல்லாம் இதெல்லாம் யாரால வருது? யாரால? உன்னால வருது.
ஆமா ஏங்க?
நான் என்ன சொன்னேன்? வந்தாதாடி நல்ல காலம்னு.
காளான்
ஆமா
இவன் என்ன சொல்றான்? நேத்து பேஞ்ச மழையில் இன்னைக்கு பூத்திருக்கு காலா, அதை கொண்டு வந்து
கச்சி கருவாடு போட்டு கஞ்சிட்டு இட்லி வேவிச்சு நக்கி நல்லா இருக்கும்.
போட.
நல்ல காலம் சொன்னீங்களே, அது யாரால் வந்தது?
யார் மாதிரியா நம்மள கெட்டா போய்க்கிறோம்.
நம்ம என்ன இப்ப கெட்ட காலம் நம்ம நடந்தா நமக்கு என்னங்க இல்ல.
கெட்ட காலம் நமக்கு எப்பவுமே இல்லை. வந்திருக்கு இப்போ அது நற்காலம்.
அதுதான்
அப்ப
அது யாரால?
தெரியலையே.
யாரால்?
அசினாபுர தயாளு,
ஓஹோ,
அந்த அசினாபுர தயாளு அரவர் கொடிருந்தோ மைந்தனியாளு.
என்னங்க?
அப்படியாக வரக்கூடிய துரியோதன மகாராஜன் அல்லவா,
ஆமா
பெரியாரோ பெரியாரு வந்துக்கிறார் வந்துக்கிறார்.
ஆமா,
அவர் வந்திருக்கார்.
எங்க அண்ணன் ஏன் வந்தாரு?
எதுக்கு வந்திருக்காரு?
எதுக்கு வந்தாரு? எதுக்கு வந்தாரு? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
ஏய்,
எப்பேற்பட்டவரு, எப்பேற்பட்டவரு, பெரிய பணக்காரரு, ராஜாக்கு ராஜா எங்க அண்ணன் தான்,
எதுக்கு வந்தாரு?
ஏங்க ஏங்க உங்க பொம்னாட்டி ராஜா இருந்தானா என்ன இப்படி அர்த்தப்பட்டு வாயில குதிக்குதா என்ன?
எங்க அண்ணன். டே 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 டே, ஏன்டா சொல்ற? இருடா. அட பாவி, எங்க அண்ணன் வந்திருக்காருன்னு சொன்னா ஏன் வந்தாரு, எதுக்கு வந்தாரு, எப்போ வந்தாரு?
ஓ
இரு இரு இரு, மூச்சு விட்டு பேசுறீ,
சொல்லுங்க சொல்லுங்க.
சேர்த்துக்கிட்டாரு போமா.
மூச்சு விட்டு பேசுறீ, மூச்சு விடுனா
உயிர் போயிடுறியா?
பொறுமை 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 பொறுமையா பேசு.
போவாது, எனக்கு போவாதுடா, எனக்கு போவாது.
ஏற்கனவே நீ போய்
சரி வாங்க.
ஆமா,
வந்துட்டா சரி.
அது எதுக்கு வந்திருக்கா தெரியுமா?
ஏன்?
நம்முடைய மகள் ஒப்பற்ற மகள் சுந்தரி இருக்கின்றார் அல்லவா, அந்த சுந்தரியே உடைய மகனுக்கு பெண் கேட்க வந்திருக்கார்.
ஆமா, ஐயோ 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 ஐயோ, எப்பேற்பட்ட ராஜா எங்க அண்ணன் என் பெண்ணை கேட்க வந்திருக்காருன்னா பொருள் சொன்னீங்களா, இல்லைன்னு சொன்னீங்களா, என்ன சொன்னீங்க?
வந்துக்கிறோம்.
எங்க இருக்காரு, எங்க இருக்காரு? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க, அப்படியே போயிட்டு
ஏய்,
அந்த சொப்பன சுந்தரி அத தாண்ட மாட்டாங்க.
நான் சொன்ன இல்ல, ஈச்ச கோட்டை.
நானு சொப்பன சுந்தரி செத்துட்டாங்கன்னு பார்த்தேன், உயிரோட வந்துக்குதா.
என்ன என்ன அவசரம் பேசிக்கிறோம்?
தடார வந்தாச்சு போல.
சமாச்சாரம் அதுவும் பெரிய பணக்காரு.
வாடிங்க. நான் உன்னை இருந்து என்ன சொன்னேன்?
என்ன சொல்ற?
பெண் கேட்க வந்திருக்காருன்னு சொன்னேன்.
ஆமா,
அதைத்தான் சொன்னாங்க.
உனக்கு மரியாதை கொடுத்து என் மனைவியை கேட்டு சொல்றேன்னு சொல்லிருக்கேன். உன் விருப்பம் என்ன அது சொல்றீ?
ஆமா,
எங்க வீட்டுக்காரு என்ன ஆனாலும் கடவுளா இருந்தாலும் மனைவி பேச்சு எவ்வளவு பெருமை அடிக்கிறாரு பாத்தியா?
நீ குடுக்கிறியா இல்லையா? அத சொல்லு, அத சொல்லு.
விருப்பம் என்ன? தருவியா தடையில்லாமலா எப்படி?
தடை இல்லாமல் தருவேன் தாம்பூலமும் பெறுவேன். தடை இல்லாமல், தடை இல்லாமல், தடை இல்லாமல் தருவேன் தாம்பூலமும் பெறுவேன். தடை இல்லாமல் தருவேன். கோடைக்காலம் உண்டாகவன் கோடைகள் கூலருக்கே உனக்கு குறை இல்லாமல்.
சாப்பாட்டுக்கு விட்டேன் சாகரா.
சாப்பாட்டுக்கு அடிச்சுட்டு போய் வீட்டுல
உடனே ஆச்சு கொடுத்தா ராசராஜ் மாட்டுக்கு போறது வச்சு இந்த கொடுத்தா ஆய்க்கு போறேன்னு சிரிக்கிறேன்.
மாட்டுக்கு போடுற அரிசியாடா கஞ்சியாடா எங்க அண்ணன் குடிக்கிறது.
என் வீட்டை அதான் நான் சாப்பிட்றேன், அதை தான் போனேன்.
உன் வீட்டுல வந்து சாப்பிடுவாரு.
முதல்ல சோறு போட்டேன்னா, அப்புறம் நான் சாம்பார் ஊத்தனா, அப்புறம் கார குழம்பு ஊத்தனா, டேய் இதே ஊத்துறியா, இது பிடிக்கலடா, கருவாடு குழம்பு இருந்தா கொஞ்சம் ஊத்துறான்னாரு. கருவாடு குழம்பு வச்சு ஊத்துறேன், இதுவும் செட் ஆகல, கோழிக்கறி ஊத்துறான்னாரு, அதே ஊத்துனேன்.
டேய் ஏண்டா பெண்ணுக்கு வரக்குள்ளடா போய் கவுச்சி தான் சாப்பிடுவாங்க.
ஓ இதெல்லாம் சூடாகி போறா, சாப்பிட்டா கூலிங்கா ஒன்றா உடம்புக்குன்னாரு. பின்னால பண்ணி ஊட்டி கட்டி வச்சு அந்த அத்தையும் போன பேரட்டி
பாவி பாடலப்பா.
அத்தையும் சொன்னாரா, இதெல்லாம் ஜீரணாவத்துக்கு ரசம் ஊத்துறான்னாரு. ரசத்தையும் ஊத்துனா இதுவும் பார்த்தா மோர் ஊத்துறான்னாரு பேரு. நம்ம தான் பாலுக்கு அந்த சொசைட்டி ஏத்திரல, மூணாவது வீட்டு புது வீடு கட்டி சுண்ணாம்பு அடிச்சு விட்டு இருந்தாங்க.
ஆமா,
எந்த தண்ணி அடிச்சு ஆளாக தள்ள பாரு, அப்படியே மோந்துங்கிறாரு.
இங்க வந்து மோதுறாரு.
அங்க மோந்துங்கிறாருமா.
டேய் எங்க அண்ணா அப்படிலாம் செய்ய மாட்டாரு. சீக்கிரம் உன் தங்கை பாக்கணும், சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு
வாடி வாடி உட்காரு.
பாத்தியா பத்த பாத்தியா பாத்தியா
டேய் அண்ணா, நான் அருமையான சாப்பாடுறா.
உள்ள போய் நெய்யும் முன்னாடி காட்டினாலா இடத்த காட்டினாலா சாப்பாடு போட்டு படுக்கிறதுக்கா?
டேய் காட்டினாலாவா? டேய் அருமையான சாப்பாடு.
ஓ நல்லா சாப்பிட்டேன்.
டேய் அந்த மோர் எப்படி தயாரிக்கிறீங்க நீங்க?
ஓ அதே எங்க வீட்டு
அடா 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 திக்காகுது என்ன?
அது ஏன்னா சுண்ணாம்பு இல்லை, அது
டேய் என்னம்மா
ஏன் அதுதான் கொஞ்சம் கட்டியா இருக்குங்க கலகனா.
ஏடா நீங்க தண்ணி கிண்ணில கலக்காம மோர் கலந்து வைக்கிறீங்க போல அப்படின்னு நினைச்சேன்.
சரி எப்படியோ ஒன்று மோந்துட்டியா?
டேய் சாப்பிட்டாச்சு, நிம்மதியான போதனம்.
சரி சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு. சாப்பிட்டு
ஆமா என் தங்கச்சி வரேன்னு சொல்லிச்சேங்க.
அதோ பாரு போயிட்டாட்டுங்க, அதோ பாரு.
ஏடா டேய் அண்ணா வந்துக்கிறார், ராஜா வந்துக்கிறான்னு போய் சொல்லு.
ஓ நான் சொல்றேன், நான் இங்கே நான் சொல்லு.
நான் நடக்குது பாரு.
ஏம்மா ஒன்ன வந்துட்டாரு.
எங்க எங்க அண்ணன் வந்துட்டாரா?
அதோ பாரு, அதோ பாரு, அதோ பாரு.
ஐயோ அண்ணா, நமஸ்காரம் அண்ணா, நமஸ்காரம் அண்ணா.
அதான்
ஏங்க எங்கடா என்ன?
அண்ணா
சரி,
ஐயோ ஐயோ எப்பா
ஆனா
மேல மேசால மேசால தள்ளிடு. லாயா லாயா
அப்பா, என் தங்கச்சி போடுற ஆவேசத்துக்கு மிருதுக்காரனை போய் கட்சிக்குன்னு இருப்பேன்.
ஐயோ
தங்கச்சி,
அண்ணா
சரி சரி சரி.
அம்மா வேண்டா, எப்படிமா இருக்கிற?
அண்ணா, ஐயோ ஐயோ நல்லா இருக்கண்ணா.
அம்மா நல்லா இருக்கிறியம்மா?
அண்ணா நான் நல்லா இருக்கேண்ணா.
சாகிடுமா? அடா அடா, குழந்தை பார்க்கும்போது ஏம்மா என்ன ஏம்மா என்னம்மா இவ்வளோ
எங்க
ஓ என்ன கோடு கோடு சொல்லிக்கிறீங்க?
மெலிசா?
கபடி கிராணி எங்கடா? சரி சாச்சா உனக்கு எனக்கு கபடி தான் கிராணி. என்ன கோடு கோடு என்ன சொல்லி என்ன சரி K K K K K
பாரு டேய்.
வெறும் சாச்சா என்ன
டேய் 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 டேய், என்னடா பிரச்சனை உனக்கு?
என்ன கூப்பிட்டு கேக்குறியா? என்னடா வேஜாச்சா பார்த்தா குடுத்தா தாங்கல என்ன சரி உனக்கு எனக்கு சண்டை வர கம்முனு இருக்குது.
டேய் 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 டேய், ஏடா உனக்கு அந்த பெரியம்மா என்னடா சண்டை? அவ்வளோ பெரிய சண்டை.
நீ போ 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 போ.
டேய்
என்ன கூப்பிட்டு கேக்குது? அந்த மாதிரி உட்காரு.
டேய், என்னடா என்னடா என் தங்கச்சிடா,
உட்காரு. என்ன கூப்பிட்டு கேக்குறா?
எங்க அண்ணன்டா?
என்னாச்சு
என் தங்கச்சி.
என்னாச்சு?
என்னண்ணா எனக்கு பேச்சாச்சு நாங்கறா.
என்ன என்ன
முனுக்கு எனக்கு பெரிய வரவாதமே ஒரு கை சொல்லிட்டு விரோதமே வரடா.
அப்படின்னா தாண்டா ஆச்சு உனக்கு?
என்ன கூப்பிட்டு கேக்குதுடா.
என்னாச்சு?
இவங்க கட்டு திட்டமா உட்காந்துக்கிறாங்களே, இவங்க ரெண்டு பேரும் ஆம்லா மாட்டேன்னு எனக்கு கேக்குறோம்.
ஓ, ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறாங்க.
டேய், யாரு பார்த்து கேக்குற? டேய் டேய் டேய், ஏடா அந்த பெரியம்மா ஏதோ தூங்க காலகட்டத்தில் எழுந்து பேசுறா. டேய் தெளிவா சொல்ல தானே நீ?
என்ன கூப்பிட்டு கேட்டுச்சுங்க. பாத்தியா பாத்தியா மறுபடியும் கேக்குது பாத்தியா பாத்தியா?
ஏய், எந்த என் தற்காலத்துக்கு வாயை பிடிச்சி நுண்டி போடுறேன்.
டேய் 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 டேய், அது அம்மா அம்மா அம்மா, ஏண்டா
நீ தானா சொல்ல?
நான் சொன்னதா, நான் தெளிவா தான் சொன்னேன்.
டேய் தெளிவா சொன்னியா நீ? என்ன சொன்ன?
அவங்க ஆம்னா மண்டாட்டில கணவன் மனைவி தங்கச்சி சொன்னங்க.
டேய் அண்ணன் தங்கை.
தங்கச்சி சொன்னாங்க. அது நோண்டி நோண்டி மறுபடியும் கேக்குது என்ன யாரு யாருன்னு.
டேய் டேய்
நீ போய் கிட்ட போய் சொன்னு கேளா.
டேய், கம்முடா பாய், கிட்ட போன கல்ல தெரியும். உட்காருமா உட்காருமா.
அண்ணா,
அம்மா தங்க இருக்கிறோம்மா, எல்லாரும் சௌகரியமா இருக்கிறோம்,
நாட்டு மக்கள் எல்லாம் எங்க அண்ணி நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கிறாங்கம்மா.
அண்ணா, உங்களுடைய பிள்ளை என் மருமக பிள்ளை இளஞ்சன குமாரன் நல்லா இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ,
ஐயோ பேர் சொல்லிட்டு பாத்தியா? ஐயோ மாப்பிள்ளையா வரும் பேர் சொல்லிட்டு பாத்தியா?
என்னம்மா என்னம்மா? ஐயோ
மருமக பேர் சொல்லிட்டு பாத்தியா?
ஏடா மருமகன் பேர் சொல்லக்கூடாதான்னு?
ஓ, எங்க கூட நாங்க சொல்ல மாட்டோம்.
ஐயோ, மாமியார் மட்டும் மருமகன் பேர் சொல்லவே கூடாதுதான்.
அவன் அவன் மகள் எப்படி இருக்கிறா?
நல்லா இருக்கடா, எந்த விதமான குறைவும் இல்லாம.
நல்லா இருக்கிறாளா? ஆ
நான் நினப்படி வச்சு போயிட்டா என் மகளை அவ்வளவு அழகா வளர்த்துரு.
ஆமாம்மா. டேய், கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது குழந்தை எவ்வளோ கனமா இருந்துச்சு தெரியுமா?
என்ன பண்ணுறது?
வர்றா எப்படி அடிச்சு ஓசி வர்றா குழந்தை.
நான் உன் ஏகத்திலே கீழ்ச்சி போச்சு. அது
ஆமா, இப்ப நான் இந்த அஸ்தினாபுரத்தில இருந்து துவாரகாபுரி எதுக்கு வந்துக்கிறேன் தெரியுமா?
என்னென்ன காரணம் சொல்லுங்கண்ணா.
ஆமா, உங்க வீட்டுக்கார் சொல்ல
அந்த ஆள் சொன்னாருண்ணா, அந்த ஆள் கிடக்குறாரு, ஏதோ சொன்னாரு, எனக்கு ஒண்ணுமே
வந்தாளா?
ஆம்பளை காட்டினரு அந்த ஆளும்
புரியல.
சரி, இந்த காவல்காரன் பையனாச்சும் சொன்னானா இல்லையா?
தெரிஞ்சுக்கோ.
அவன் கதியே வேணாம் நமக்கு. அவன் ஏதாவது கூடமா சொல்லுவான். அவன் ஏன்னா நீ எதுக்கு நான் வந்திருக்க, நல்லா உட்காருண்ணா, நல்லா உட்காருண்ணா.
அதான் ஆ இரு.
ஏறி போடு, கை போடு, போடு,
டேய், ஏன் தங்கச்சிடா உனக்கு என்னடா?
காலை போடு, காலை போடு,
வேணாம் வேணாம், இருப்பா.
ஏ உடல் பிரிப்புடா.
காலை போடு, காலை போடு.
அதான் என் மகன் ஒரே ஒரு மகன் லட்சணகுமாரனுக்கு உன் மகள் சுந்தரியை பெண் கேட்டு வந்திருக்கிறமா. தாம்பளம் கொடுமா.
அப்பா, ஏ ஏண்டா எங்க அண்ணன் என்னமோ சொல்ல போறாருன்னு பார்த்தா என் பெண்ணு கேட்கத்தான் வந்திருக்காரா?
ஓ என்ன? ஓ நான் என்னதான் இப்ப அதை தான் கேளு.
எங்க வீட்டுக்காரர் பேசினா நம்மள ஏன் அந்த ஆள் எல்லாம்
என்னடா என்ன நாய்க்கு கச்சிச்சானா ஏன் எப்படி ஓடியாடுற?
ஏதா ஏதா உன் தங்கச்சி என்ன சொன்னிச்சு?
என்ன சொன்னாங்க? அச்சா தாம்பளம் வச்சா வந்து அழைக்கின்றேன்னு வந்து எனக்கு பெண்ணு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க.
உன் தங்கச்சி உன் தங்கச்சி சொல்லிச்சு.
இதுக்கப்புறம் என்னடா
ஆனா பகவான் என்ன சொன்னாரு?
என்ன சொன்ன? சரியா கேட்கலையே.
என்ன சொன்னாரு?
பகவான் என்ன சொன்னாரு?
நான் சொன்னதான் சொன்னாரு.
பார்த்திப முள்ளிக்கு தரேன்னு சொல்றாரு.
என்னது பார்க்க முடியா?
நீ பார்த்திப முள்ளிய கேட்க வந்துற காது ஊத்தி கேட்க.
யாரு?
ஏமா எனக்கு பொண்ணு வேணாம் போமா.
போ போ போ.
அண்ணா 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 வாங்க அண்ணா, வாங்க அண்ணா.
பொண்ணு வேணாம் வேணாம். வந்து கை ஊச்சில வச்சுட்டு போக மாட்டியா?
ஒரு பொம்பளையால ஓடியாந்து முடிச்சவங்க
ஏமா எனக்கு இல்ல இல்ல எனக்கு பொண்ணே வேணான்ற.
யாருக்கு?
இருந்தா ஏனா நான்
ஏன் ஏன் ஏன்னா
பஞ்சாயத்துக்கு பேசலவா
பெண் கேட்டு வந்தது என் மகன் லட்சணகுமாரனுக்கு.
ஆமா,
உங்க வீட்டுக்கார் சாமி என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு? என்ன சொன்னாருன்னா
பார்த்திபன் வாய்ந்திருக்கேன்னு சொல்ற நியாயமா? பார்த்திபன் வாய்ந்தனா யாரு?
யாரா?
சொல்லு. பார்த்திபனா யாரு?
ஏய், யாரா பார்த்திபனா?
அர்ஜுன் முள்ளிய கேட்க. நான் எந்த அருகாட்டு வாங்கிட்டேன் போட்டு காட்டுறேன்.
ஏய் வாய்நடி. ஏமா பார்த்திபன்னா யாரு?
ஓ, அப்படியா சொன்னாரு?
பார்த்திபன்னா யாரு?
அர்ஜுனம் இல்ல,
அர்ஜுனன் பிள்ளை யாரா பெண்ணு கேட்டு வந்தா?
அத கேளா, தைரியமா கேளா.
அதானே.
ஏன் முள்ள ஏமா என்ன கேட்டுக்கிறேன்னு போய் கேளுமா.
நீ வேணா நோக்காதா நீ உட்கார்ந்தா. ஏங்க?
உட்கார், நான் தள்ளி விட்டு.
ஆமா, எங்க அண்ணா வந்து பெண்ணு கேட்டாரு, யார் பிள்ளை கொடுக்குறேன்னு சொன்னேன்?
என்னடி? ஆமா,
பாத்தி பிள்ளைக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன்.
நீ என்ன சொன்ன அதுதான் நான் சொன்னேன்.
அதேதான் முடிஞ்சு போச்சு.
நான் அச்சிய தாமலை இச்சனை ஒன்று அழிக்கின்றேன் உங்களுக்கு நான் சொன்னேன்.
அதே தான் நான் சொன்னேன்.
சரியா போச்சு, அதேதான்.
எங்க சொன்னேன்? எங்க சொன்னேன்?
அவர் என்ன சொல்றாரு?
பாத்தி பிள்ளை கொடுக்குறேன்னு சொன்னியாமே, அர்ஜுனன் பிள்ளை கொடுக்குறேன்னு சொன்னியாமே.
இரு. பார்த்திபன் பார்த்திபன் இல்லைன்னா யாரு?
அர்ஜுனன் பிள்ளை, அர்ஜுனன் பிள்ளை, அபிமன்ன,
பார்த்திபன் இல்லைன்னா யாரு?
அபிமன்ன.
அபிமன்யன்.
ஆமா,
அபிமன்னனுக்கு கொடுக்க போற.
நானா சொன்னேன்? நீங்க தானே சொன்னீங்களா?
அம்மா, இது ஆயிரமா சொல்லணும்னா மாத்தி மாத்தி பேசிக்கிறீங்க.
அண்ணா
இல்ல இல்ல, என் பொண்ணு வேணாம் போமா.
வாயா, இங்க வாயாங்க.
ஓ, ஏன் பார்த்தி மைந்தன்னு ஏன் சொன்னேன்?
ஐயா,
ஏன் பார்த்தி மொழின்னு சொன்னேன்?
அது கேளு, எங்க வாய்க்கு இப்படிதான் இருக்கும். கொஞ்ச நேரம் இசுக்கி அடிப்போம்.
இதற்கு முன்ன பெண் கேட்க போயிருக்கியா இல்லையா?
இது வரைக்கும் கிடையாது, முதல் முறை.
அதான் ஒண்ணு வாழ்ந்துனாருங்களா இல்லை வாழ்ந்து சுத்த மூணு நாள்
இங்க வாயாங்க.
என்ன?
பார்த்திபன் என்றால் அர்ஜுனன் தானா?
ஆமா, பார்த்தி பண்ண அர்ஜுனன் தானே?
அவன் நீ சொல்ற,
ஆ,
ஆமா
இவன் சொல்றா, இவன் பேச்சு கேட்டு நீ சொல்ற. இல்லை, இந்த பாறை யார் ஒருவர் ஆளுகிறார்களோ அன்னவருக்கு பாரதிபன் பார்த்திபன் என்ற பெயர் இருக்கா இல்லையா?
பார்த்தி பண்ண. ஆ
என்ன கேள்வி பண்றாரு பெற்றாரு
ஆ
இருக்கா இல்லையா?
ஆ, இருக்குது இருக்குது
இருக்கா இல்லையா?
கேமரா.
இருக்குது, இருக்குது.
இருக்குது இருக்குது.
இல்ல
இல்ல
என்னவா இருக்குதா இல்லையா?
அண்ணா, என்ன நீங்கள் அப்படி சொல்றீங்க?
ஏம்மா இப்ப இருக்குது.
அவர் இல்லைன்றாரு, நீ இல்லைன்ற.
இருக்குது. அப்பா, இந்த மண்ணை ஆளக்கூடியவர் நரேந்திரன் நீங்கள்,
அர்ஜுன் தான்
ஆமா,
பார்த்திபன் நீங்கள்.
அவன்தான்.
ஆ,
உன்னுடைய பிள்ளை யாரு?
லட்சணகுமாரன்.
அததானே சொன்னேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
பார்த்திபன் மைந்தனியே,
டேய், அட வாய், டேய், உன் எண்ணத்துல ஏறி டேய்
ஓ
அதை தஞ்சமாய் கொள்ளுங்கள்.
போடா போடா.
ஐயோ.
அட.
விஜய சக்திய பார்த்திபன் மைந்தனியே. போருமா?